படிக்காம ஊருக்கு போய் குலத்தொழில் செய்யணும்ன்றீங்களா ஏய் உனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியல வேளாண்மை செய்து இழிவா இருக்குன்னா வெளியேறிப்போம் அதுக்காக அவனை என்ன என்ன போய் மேய்க்க சொல்றான் சாதி எங்க இல்ல ஆட்சியாளனே சாதி பார்த்தான செய்ய இடம் கொடுக்குறான் அப்புறம் என்ன சாதி எங்க இருக்குது உன் சிந்தனையில இருக்குது வேளாண்மை என்பது வாழ்வியல் முறைடா தம்பி டேய் இப்போ சொன்னீங்க இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னீங்க அவன் ஆயிரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அறிவியல் கண்டுபிடிப்புகளாக இப்படி தான் சயின்டிஸ்ட்டுக்கெல்லாம் யார் சோறு போடுறது அப்படின்னு அவன் ஊர் நாடுக்கு போ பயிரிடு பனைமரம் வளர்க்கணும் ஆடு மாடு கோழி வளர்க்கணும் அப்படின்ட்டு இப்போ ஊர் அப்படின்னு போனால் ஊரில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் இது மட்டும்தான் தொழிலாக அங்க போனாலே என்ன கேள்வி உன்னெல்லாம் உங்க அப்பா படிக்க வைக்கிறானா யூபிஎஸ்சி டிஎன்பிசி இப்படிங்கிறதான எங்க கேள்வி ஊருன்னு போனா நீங்க அடிக்கடி அம்பேத்கரையை கோட் பண்ணிக்க அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஏற்பட்ட முரண்பாடே தான் பட்டிக்காட்டுல தான் ஜாதி இருக்கு இதனாலதான் நாங்கள் நகர்ப்புறத்துக்கு ஓடி ஆறோம் அப்படின்னு ஊர் நாட்டுல இருக்கிற இந்த குளத்துல நீ தண்ணி குடிக்கக்கூடாது இந்த கிணத்துல நீ தண்ணி குடிக்க கூடாது அப்படின்ற பாகுபாடை விட நீங்க சொல்ற மாதிரி இந்த பாட்டில்ல விலை கொடுத்து தண்ணி வாங்கி கொடுக்குறது நாங்க மேம்போக்கா தான் நினைக்கிறோம் பெருமையா தான் நினைக்கிறோம் நீங்க சொல்றீங்கல்ல நீங்க சொல்றீங்க தமிழ வந்து சொல்றீங்க நீங்க எல்லாம் இல்ல இல்ல இது நான் கேக்குறது என்னன்னா இதுதானே ஊர்ல இருக்கு இப்போ நீங்க எல்லாம் நான் தான் ஊருக்கு போறேன் கோயம்பேட்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட் ஏறி ஊருக்கு போறேன் இல்ல நீங்க எல்லாம் அந்த குடிமை பணிக்கு வந்து நாட்ட சீர்த்த பெரிய குடிமை பணி இல்லங்க ஊர் நாட்ல இதுதானே நிலவுது அப்படிங்கறாங்க அதுக்கு ஊர விட்டு போறதோ ஊர விட்டு போறத இல்ல வேளாண்மை விட்டு வெளியேறறத இல்ல ஆடு மாடுங்கறவங்க இந்த கோனார் மட்டும் தான் எங்க ஊர்ல மேய்ச்சிட்டு இருக்கானா கிடையாது வேளாண்மை ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும் தான் செய்யதா அப்ப படிச்சா அவனுக்கு பசிக்குமா பசிக்காத நீ என்ன படிக்க எனக்கு நிலம் இல்லையே நான் வேலை செய்யறதுக்கு எனக்கு நீரும் நிலமும் இல்லையே எனக்கும் தேவைதான் ஏன் ஊர் பச்சையாவும் பசுமையாவும் இருக்கணும் நீயா அந்த நிலத்துல வேலை செய்யற இல்லையா பேசுற வேளாண்மை சுற்றுற சாப்பிடாத நீ நீ ஐஏஎஸ் ஆகு பட்னியோட தண்ணி எத்தனை வருஷத்துக்கு குடிப்ப எத்தனை வருஷத்துக்கு குடிப்ப தென்னாப்பிரிக்கால கேப்டன் நகர பத்தி கேள்விப்பட்ட இல்லையா பெங்களூர்ல திடீர்னு தண்ணி இல்லாம போச்சுன்னு தெரியலையா நீ பெருந்துறையில உன்னோட ஈரோடு பெருந்துறையில இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத தண்ணியில யுரேனியம் கலந்துருச்சுங்கிறான எங்க போவ பீகார்ல ஆறு மாவட்டத்துல தாய்ப்பால்ல யுரேனியம் கலக்குது தண்ணியில யுரேனியம் வந்துருச்சுங்கிறான் பிறக்கிற குழந்தை எல்லாம் பிரச்சனை இருக்குதுங்கிறா என்ன குடிமை பண்ணிப்ப அங்க நீ மாவட்ட ஆட்சியில இருந்து என்ன வேலை செய்வ என்ன வேலை செய்வ உனக்கு ஆடு மாடு மேய்க்க முடியல வேளாண்மை செய்து இழிவா இருக்குன்னா வெளியேறிப்போம் அதுக்காக அவனை என்ன மேய்க்க சொல்றான்ற படிச்ச படிச்சவனுக்கு பச்சைக்குமா பச்சிக்காத சொல்லு வேளாண் செய்ய நிலம் உன்ட்ட நில இல்லைன்னா நிலம் இருக்கிற வேலை செய்ய விடு நிலம் எடுக்க முடியாதா நீங்க எல்லாரும் நிலை வச்சு ஒத்திக்க எடுக்கிறான்ல தம்பி இந்த கட்டடம் உங்கதா என்ன எப்படி வாங்குனீங்க கேடு என்ன தம்பி சாதி எங்கில்ல சாதி எங்கில்ல ஆட்சியாளனை சாதி பார்த்தான செய்ய இடம் கொடுக்குறான் அப்புறம் என்ன சாதி எங்க இருக்குது உன் சிந்தனையில் இருக்குது உன் சிந்தனையில் இருக்குற அழுக்கு அதை நீ துடைக்கணும் ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார் மற்ற அங்கே மற்றெல்லாம் செத்தால் வைக்கப்படும் என்ன செருப்பு தைக்கிறவனும் வேணும் முடிவெற்றவனும் வேணும் துணிது வைக்கிற வண்ணாரும் வேணும் பானை செய்யற குயவரும் வேணும் மீன் பிடிக்கிற மீனவனும் வேணும் உணவளிக்கிற உழவனும் வேணும் இது எல்லாம் சேர்ந்துதான்டா சமூகம் இது ஒருத்தன் ஒருத்தன் தாழ்ந்தவன வீழ்ந்தவன் இல்லடா ஒத்தன் அறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படுங்கிறான் வள்ளுவேன் ரெண்டாயிரம் ஆனால் படிக்காமல் ஊருக்கு போய் குலத்தொழில் செய்யணும்ன்றீங்களா ஏய் என்ன டேய் தம்பி இப்ப இரு இரு நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறது உங்க குலத்தொழில அப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு அற்போவியா தம்பி வேளாண்மை தொழில் அல்ல தம்பி வாழ்க்கை முறை வாழ்க்கை நீ கலாச்சாரம் பண்பாடு இங்க வரு ஏன் தொழில் இல்லைன்னா தாய் குழந்தைக்கு பால் ஊட்டது எப்படி தொழில் இல்லையோ அப்படி பூமி தாய் தன் பிள்ளைகளுக்கு சோறு விட்டது தொழில் இல்லை வேளாண்மை என்பது வாழ்வியல் முறையிடா தம்பி அப்படி சொல்லாத அப்படி சொல்லாத உனக்கு பிடிக்கலைன்னா விற்று குலத்தொழில்னு சொல்லாத அது குலத்தொழில் இல்லை குல தெய்வத்தின் தொழில் அதை புரிஞ்சுட்டு பேசு வேளாண்மை என்பது உலகத்துக்கு உணவு நிற்கிற தெய்வத்தின் தொழில் விருந்தோம்பி இல்வாழ் இங்க பாரு இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு உழவினார் கைமடங்கி நிலை விளைவதும் விட்டே மென்பார்க்கும் நிலை சுழன்றும் ஏற்பின்னதும் உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை உல புரிதா உனக்கு உலக புரிதா அப்புறம் உழுவார் உலகிற்கானே அட்டா அச்சாது எழுவார எல்லாம் பொருத்து இதை விடலாம் உழவின் பெருமையை உனக்கு கற்பிக்க முடியாது உலகத்தில் சிறந்தது உலகத்திலே உயர்ந்த சாதின்னு ஒருத்தன் இருக்கிறான்

உழவு இழிவல்ல உழவு மாண்பு என்று போற்றப்படும் அது முக்கியம்